ஏர்போர்ட்டு மூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவருக்கு ஏன் அந்த பேர் இருந்துச்சு? ஏர்போர்ட் ஏதாவது வாங்கியிருக்காரா, இல்லை வச்சிருக்காரா அவர்? ஏர்போர்ட்டில் போய் ஏதாவது அடவாடித்தனம் பண்ணியிருக்கோம், அதுக்கு வச்சுக்குது அடமொழிக்கு ஏர்போர்ட் மூர்த்தி நல்லா தான் இருக்குது. அதாவது பஸ் ஸ்டாண்டு மூர்த்தின்னு பேர் வச்சா தான் அது கரெக்டாக இருக்கும். அதான் நியாயமாகவும் இருக்கும். சரி, எதை வச்சு தொலைட்டு எந்த கருமத்தியாவது அது பிரச்சனை இல்லை. அதாவது Thirumavalavan வந்து பிரபாகரன் சந்திக்கிறார், ராஜபக்சேவும் சந்திக்கிறார் அப்படின்னு நம்ம ஏர்போர்ட் மூர்த்தி இருக்கார்ல, சாரி பஸ் ஸ்டாண்டு மூர்த்தி இருக்கார்ல, அவர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அவர் என்ன அந்த நாட்டோட அதிபரா? தமிழ்நாட்டோட அதிபர் அவர் Thirumavalavan, அவர் போய் சந்திக்கிறான்னு குற்றச்சாட்டு வைக்க? இல்லை பிரபாகர் மாதிரியே இங்கே வந்து ஒரு நாடு பிரித்து கேட்டு போராடிக்கிட்டு இருக்காரா? என்னமோ அப்படிதான் இருக்க மாதிரி இவனுக்கு குற்றச்சாட்டை வச்சுட்டு இருக்காங்க. ஏய் லூசாடா நீங்கள். அவர் ஒரு மாநிலத்தில் ஒரு தொகுதியோட எம்பி, அவ்வளோதான். லீகலாக என்ன வழி சந்திக்க முடியுமோ அதுதான் பண்ண முடியும். நாங்கள் போய் படுத்துக்கிட்டு நான் வர முடியாதுங்க அவர் சந்திக்க, நான் வந்து நேரடியாக மக்களை பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? முட்டாளாடா நீங்களாம். எதுக்கு போனாங்க? அதில் ஏதாவது உனக்கு அரசியல் பிரச்சனை இருக்கா? அந்த குற்றச்சாட்டை வைங்க. அதாவது இவங்களை நியாயப்படுத்த போயிட்டாங்க, இல்லை யாரை அவங்கள ஆதரிச்சாங்க, அப்படி ஏதாவது சொல்லுங்க. அயோக்கியத்தனமான வாதத்தை வைக்கிறீங்க. இது பெரிய தர்க்க ரீதியான லாஜிக் ரீதியான வாதம் அது. முதல்ல நான் கேட்குறேன், லீகலாக போயிட்டு அவர் சந்திக்காம எப்படி போய் சந்திக்க முடியும்? முட்டாள் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. இது ஒரு பாயிண்ட் தூக்கிட்டு வந்து நிற்கிறாங்களா அவங்க? அடுத்தது வந்து என்ன சொல்றாருன்னா வந்து நீ வந்து பிரபாகரன் சாப்பாடுலாம் போட்டாரு, சாப்பிட்டியே, அதில் உப்பு இருந்துச்சா அப்படின்னு கேட்குறாரு. சரி, நியாயத்தை ஒத்துப்போம் நம்ம, உப்பு இருந்துச்சா இல்லையாங்கிறது அடுத்த கட்ட பிரச்சனை. இப்போ பட்டியல் சாதிகள் இந்த நிலைமைக்கு இருக்க யார் காரணம்? ஆர்எஸ்எஸோட தத்துவம், அடிப்படை தத்துவம் தான் இதுக்கு காரணம். பட்டியல் சாதிகள் வந்து இந்த நிலைமைக்கு இன்னைக்கு இருக்க காரணம் வந்து ஆர்எஸ்எஸ் கோட்பாடு தான். வெக்கமே இல்லாம மானம் சூடு சொரணம் இல்லாம நீ வந்து போயிட்டு ஆர்எஸ்எஸ் காரன்ட்ட காசு வாங்கிட்டு அவன் மீடியாவில் உட்காந்து பேசுறீல்ல, அவனுக்கு ஆதரிச்சு, உனக்கு வெக்கமா இல்லை நான் கேட்குறேன். நீ கேட்குற அவர் உப்பு போட்டு திங்கிறா, நீ சோத்தை தான் திங்கிறேன்னு நான் கேட்குறேன். உப்புலாம் போட வேணாம், முதல்ல நீ திங்கிறதுக்கு பேர் சோறான்னு நான் கேட்குறேன். ஆர்எஸ்எஸ் காரன்ட்ட இப்படி வாங்கி திங்கிறியே, அதுக்கு பேர் சோறா வேற ஏதாவதா? இப்போ இந்த பஸ் ஸ்டாண்டு மூர்த்தி இதை பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, அதாவது Seeman வந்து ஈழ விஷயத்துல வந்து அம்பலப்பட்டாப்புல, எல்லாரும் தொடர்ந்து அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்காங்க சீமானை. அதனால அவர் நியாயப்படுத்த முயற்சி பண்றாப்புல. அதாவது வந்து அவர் வந்து இதெல்லாம் பொய் தான் சொன்னாரு, இவர் போய் ராஜபக்சே சந்திச்சிட்டாருல. டேய், அவர் லீகலா போனார்டா, அப்படிதான் சந்திச்சு தானே ஆகணும். நீ நியாயப்படுத்த முயற்சி பண்றீல்ல, இந்த ஈழ பிரச்சனையில வந்து இந்த பொய் சொன்னார்ல, அதெல்லாம் விடுங்க. இந்த கறி தின்னது, போட்டோ எடுத்தது, அங்கே போய் அவர் கூட நான் மணிக்கணக்கில் பேசின கதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் விட்டு தொலைங்க, அது பிரச்சனை கிடையாது. இவங்க ஐநா மன்றத்தில் இவங்களோட கையால் என்ன தெரியுமா பேசினார் போயிட்டு, அதாவது ராஜபக்சே என்ன சொல்றாரோ அதே கருத்தை தான் போய் இவனோட கையால் அங்கே பேசினான். அதை எவனா பேசுங்களாண்டாங்க, அதை பேசி நியாயப்படுத்தி பேசான். நான் பஸ் ஸ்டாண்டு மூர்த்தியை பார்த்தா கேட்குறான். அதாவது என்ன சொல்றாருன்னா, சிறுவர்களுக்கு ஆயுதம் கொடுத்து போரில் ஈடுபட்டாங்க அப்படின்னு ராஜபக்சே சொல்ற கருத்தையே இவனுங்க போய் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தாங்க. அப்புறம் என்ன செஞ்சானுங்க, அதாவது ராஜீவ்காந்தியை போட்டு தள்ளுனது நாங்க தான் அப்படின்னு இந்த ஆள் பேசினான் மேடையேறி. அரசியலுக்காக நம்ம கைத்தட்டு கிடைக்குங்கிறதுக்காக இதை புலிகள் எங்கேயா ஏற்றுக்காங்களா நான் கேட்குறேன். புலிகள் தான் செஞ்சாங்கன்னா அவனே சொல்றான், வாக்குமூலம் தரான். இதெல்லாம் பேச துப்பு கிடையாது உனக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க.